பக்த்யா பரமயா வாபி பிரபத்யா வா மகாமதே பிராப்யோஹம் ந அன்யதா பிராப்யஹ மம கைங்கரியலிப்சுபிஹி. இது ஒரு பிரமாண வாக்கியம். எம்பெருமானை அடைவதற்கு எத்தனை வழிகள் உள்ளன? பொதுவாக எல்லோரும் சொல்லக்கூடியது எத்தனையோ வழிகள் இருக்கின்றன என்று. ஆனால் அவை அனைத்தும் அவனிடத்தில் நேரடியாக நம்மை அழைத்துச் செல்லுமா என்று ஆராய்ந்தோமேயானால் அப்படி எதுவும் இல்லை என்பதை உணரலாம். அதற்காகத்தான் அந்த எம்பெருமான் தன்னை அடைவதற்கு இரண்டு பெரும் வழிகளை தானே சொல்லியிருக்கின்றான். பக்தியா பரமயா வாபி பிரபத்யாவா மகாமதே. அப்பா, ஒன்று பக்தியினால் என்னை அடையலாம். பக்தி என்பது பக்தி யோகம், உபாசனம் செய்ய வேண்டும். வேதத்தை நன்கு அத்தியனம் செய்து அந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் உணர்ந்து வேதத்தின் அங்கங்களாக திகழும், வேதத்திற்கு துணை நூல்களாக திகழக்கூடிய சிக்ஷா, வியாக்கரணம், சந்தஸ், நிருக்தம், ஜோதிஷம், கல்பம் என்னும் ஆறு அங்கங்களை, அந்த துணை நூல்களை நன்கு பயின்று, அடுத்தது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கர்மாக்களை, கர்ம ஞானங்களை குறித்ததான ஒரு தெளிவு நமக்கு உண்டான பிறகு அந்த கர்மாக்களை எல்லாம் நாம் செய்ய வேண்டும். யாகம், யஜ்ஞம், தானம், தவம் முதலானவற்றை செய்ய வேண்டும். அப்படி செய்து கொண்டு வரக்கூடிய காலத்தில் பகவானை அடைவதற்காக நாம் செய்ய வேண்டிய ஓர் உபாசனைக்குத்தான் பக்தி யோகம் என்பது பெயர். நாதமுனிகளுடைய சரித்திரம் ஆரம்பித்து இந்த விஷயத்தினுடைய விவரத்தை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம் அல்லவா? அடுத்தது வெகு சுலபமானதொரு வழி. சுவாமி ராமானுஜருடைய சம்பிரதாயத்தின் சீர்மையை நாம் இங்கேதான் உணர வேண்டும், அறிய வேண்டும். பக்தி யோகம் என்பதாக முன்னே சொன்ன வழிமுறையை செய்வது மிகவும் கடினம். எல்லோருக்கும் அது இயலாது, எல்லோருக்கும் மோட்சத்தை அளிக்கக்கூடியது இல்லை. ஆனால் ராமானுஜ சம்பிரதாயத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக திகழ்வது சரணாகதி என்னும் பிரபத்தி மார்க்கம்.
சரணாகதி, பிரபத்தி, பரநியாசம், பரசமர்ப்பணம், ஆத்மசமர்ப்பணம் என்றெல்லாம் பல பெயர்கள் இவைகளுக்கு உண்டு. மறுபடியும் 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 இவற்றை சொல்லுவதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இன்னும் சற்றேறக்குறைய இரண்டு வருடங்களில் சுவாமி ராமானுஜருடைய ஆயிரமாவது திருநக்ஷத்திர வைபவங்களை எல்லாம் நாம் கொண்டாடப் போகின்றோம். ஆம், ராமானுஜர் பிறந்த காலத்தில் அவருடன் நாம் பிறந்து அவரை நேரடியாக தரிசிக்கும் பாக்கியம் பெற்றவர்களாக இல்லை என்னும் குறை தீர அவருடைய ஆயிரமாவது திருநக்ஷத்திர மகோத்சவத்தை கொண்டாடும் பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்னும் இருமாப்பு ஒவ்வொருத்தருக்கும் உண்டாக வேண்டும். அந்த சமயத்தில் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அடியேன் ராமானுஜதாசன் என்று சொல்பவர்களாக ஒவ்வொருத்தரும் தங்கள் உள்ளத்துக்குள்ளே ராமானுஜருடைய பிரபாவங்களை நிறைத்துக் கொள்ள வேண்டும். அத்தகையதொரு காரியத்தை செய்வதற்கு ஆச்சாரிய சம்பந்தத்தை அடைய வேண்டும். அதுதான் பிரபத்தி எனப்படக்கூடிய பரநியாசத்தை நமக்கு செய்விக்கின்றது. இதனால் பரமாத்மாவிற்கு நம்மிடத்திலே நல்லதொரு பிரியம் உண்டாகி நாம் விரும்பக்கூடிய மோட்சத்தை இந்த தேகம் விழுந்தவுடன், இந்த தேகம் இருக்கும் வரையிலும் உலகத்தில் உள்ள இன்ப துன்பங்களை எல்லாம் அனுபவித்து இனி நமக்கு பிறவி இல்லை என்னும் உன்னதமானதொரு நிலையை பரமாத்மா அருளப் போகின்றான். அதற்குத்தான் பிரபத்தி என்பது பெயர். ஒன்று பக்தியினால் அவனை அடையலாம் அல்லது பிரபத்தியினால் அவனை அடையலாம். இவை இரண்டை தவிர்த்து வேறொரு வழி இல்லை என்பது தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. நாதமுனிகள் இந்த இரண்டு சாஸ்திரத்திலும் கரை கண்டவராக இருந்தார். தன்னுடைய சீடர்களுக்கு யார் யாருக்கு எதில் விருப்பமோ அதனை உபதேசிப்பதாகச் சொல்ல உய்யக்கொண்டார் பிரபத்தி எனப்படக்கூடிய சரணாகதி சாஸ்திரத்தை தான் உகந்து ஏற்றுக்கொண்டார். காரணம் என்ன? செய்வதற்கு எளியது, எல்லோருக்கும் பலனளிக்கக்கூடியது. இவன் மனிதன், இது பசு, இது மிருகம், இது பக்ஷி, அவன் தேவன், இது ஆண், இது பெண், இவர் சிறுவர் என்னும் வித்தியாசம் பாராட்டாமல் அனைவருக்கும் எம்பெருமானுடைய பரிபூர்ணமான கிருபையை, அதாவது அவனுடைய கருணையை நமக்கு பெற்றுத்தர வல்லதாய் இருப்பதினால்தான் உய்யக்கொண்டார் பிரபத்தி சாஸ்திரத்தை தான் உகந்து ஏற்றுக்கொண்டார். எனவே அவருக்கு உய்யக்கொண்டார் என்னும் திருநாமம் சித்தித்தது. இவற்றை கீழே பார்த்திருக்கிறோம். அடுத்தது பக்தி யோகத்தில் ஆழங்கால் பட்டு அந்த பக்தி யோகத்திலே தான் நிலைத்து நின்று யமநியமாசன பிராணாயாம பிரத்யாகார தாரண தியான சமாதி என்று அஷ்டாங்க யோகத்தில் நிலைத்தவராக திருக்குருகை காவலப்பன் விளங்கினார். தான் தன் ஆச்சாரியர் மூலமாக பெற்ற நிதியை அந்த ஆச்சாரியருடைய வம்சத்திற்கே விநியோகம் செய்ய வேண்டும். ஆச்சாரியருக்கே சமர் ஆச்சாரியருடைய குடும்பத்தாருக்கு சமர்ப்பித்தால் தான் தான் அந்த ஆச்சாரியரிடத்தில் பெற்ற வித்தைக்கு ஒரு பலன் சித்திக்கும் என்பதை உணர்ந்தவராக குருகை காவலப்பன் ஆளவந்தாரின் வரவு பார்த்து காத்திருந்தார்.
ஆளவந்தார் திருக்குருகை காவலப்பனை சேவித்த சமயத்தில், அப்பா, இந்த தினத்தில் இந்த முகூர்த்தத்தில் நீ வர வேண்டும் என்று நாள் குறித்து கொடுத்தார். தற்காலத்தில் ஒவ்வொருத்தருடைய இல்லங்களிலும் கேலண்டர்கள், அதாவது தினசரி நாட்காட்டி, அந்த நாட்காட்டி எனப்படக்கூடிய கேலண்டர் இருக்கிறது. புராண காலங்களிலும் சற்று முன்பு வரையிலும், சுமார் முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பு வரையிலும் நம் பெரியோர்கள் பஞ்சாங்கம் என்னும் ஒரு எண் கணிதத்தை வைத்துக் கொண்டு தான் நாள், கிழமை, நட்சத்திரம், திதி, வாரம் இவை அனைத்தையும் அறிந்து வந்தார்கள். ஏனென்றால் தினந்தோறும் நாம் செய்யக்கூடிய வைதிக தர்மானுஷ்டானத்திற்கு அதுதானே மிக முக்கியம். தற்காலத்தில் நடைமுறைக்கு போலே நாம் நாட்காட்டியை வைத்துக் கொண்டிருக்கிறோமே, அது போன்று தான் ஒரு நாளையும் நட்சத்திரத்தையும் முகூர்த்தத்தையும் குறித்து கொடுத்து நீ இந்த சமயத்தில் என்னிடத்தில் பயில வர வேண்டும் என்று நியமனமளித்திருந்தார் திருக்குருகை காவலப்பன். ஏன் தெரியுமா? குருவின் வம்சத்தைச் சேர்ந்தவராக இருந்தால் கூட உயர்ந்த விஷயங்களை உடனேயே சொல்லிவிடக் கூடாது. தற்காலத்தில் சுலபமாக எல்லாவற்றையும் நாம் அறிந்து விடுவதாக இருமாப்பு கொள்ளிருக்கிறோம். உண்மையில் அது தவறான கொள்கை. குருவினிடத்தில் அடிபணிந்து பெற வேண்டும். அடுத்தது, அவர் எந்த சமயத்தில் நமக்கு நியமனம் அளிக்கிறாரோ அந்த சமயத்தில் நாம் சென்று அவரை அணுக வேண்டும். விஷ்ணு புராணத்தை ஆரம்பிக்கும் பொழுது மைத்ரேயர் எவ்விதம் பராசர மகர்ஷியினிடத்தில் அணுகினார் என்பதை அங்கே விஷ்ணு புராணம் விளக்குகின்றது. அதுபோல கண்ணன் கீதையை உபதேசித்த சமயத்தில் அர்ஜுனனை பார்த்து, நீ இந்த ஆத்ம வித்தையை எப்படி பெற வேண்டும் என்று சொல்லும் பொழுது நாம் அதனை உணர்கிறோம். அதுபோன்று தான் நாம் ஆச்சாரியருடைய திருவுள்ளத்தை அறிந்து அவர் நமக்கு குறிப்பிட்ட காலத்தை உணர்ந்து அந்த சமயத்தில் சென்று அணுகி பெற வேண்டும். ஆளவந்தார் குருகை காவலப்பன் குறித்து கொடுத்த நாள் ஓலையில் எழுதி வைத்ததை தான் மனதில் இருத்தி கொண்டார். அங்கிருந்து பல க்ஷேத்திரங்களுக்கு யாத்திரை செல்ல ஆரம்பித்தார். ஊர் ஊராகச் சென்று எம்பெருமான்களை திவ்யதேசங்களில் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் மங்களாசாசனம் செய்த அப்பெருமானுடைய பிரபாவங்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டிருந்தவர் உத்தமமான திருவனந்தபுரம் என்னும் திவ்ய கஷேத்திரத்திற்கு வந்து சேர்ந்தார். பெருமான் அனந்த பத்மநாபன் அற்புதமாக சேவை சாதிக்கக்கூடிய அதிசயிதமான க்ஷேத்திரம். திவாகர மகர்ஷிக்கு பெருமாள் பிரத்யக்ஷமானார். பெரிய திருமேனி, அற்புதமான திருமேனி. இந்த திருமேனியின் வைலட்சண்யத்தை நாம் கீழேயும் பார்த்தோம். பெருமானுடைய திருப்பாதம் ஸ்ரீபாதபுரத்தில் முதலில் அமைந்திருந்ததாம்.
அவருடைய திருமுடி திருவல்லா என்னும் க்ஷேத்திரத்தில் அமைந்திருந்ததாம். தற்பொழுது நாம் சேவிக்கக்கூடிய இந்த இடம்தான் மத்தியம பிரதேசமாய் இருந்தது. திவாகர முனிவர், பெருமானே, இவ்வளவு பெரிய திருமேனியை என்னால் எப்படி சேவிக்க முடியும்? இதை பூரணமாக சேவிக்கும் பாக்கியத்தை நான் பெறவில்லையா சுவாமி? அர்ஜுனனுக்கு விஸ்வரூப திருமேனியை தாங்கள் காண்பித்ததை போன்று இவ்வளவு பெரிய நெடுதுயர்ந்த திருமேனியை காண்பித்தீர்களே, நான் என்ன செய்வது என்பதாக திகைத்த பொழுது, தற்பொழுது நாம் சேவிக்கும் இந்த திருக்கோலத்தில் அனந்த பத்மநாப சுவாமி சேவை சாதித்தாராம் திவாகர முனிவருக்கு. அப்பொழுது திவாகர முனிவர் பெருமானுக்கு எதை சமர்ப்பித்தல், எதை நான் சமர்ப்பிப்பது என்பதாக யோசித்துக் கொண்டிருந்த பொழுது அங்கே ஒரு கொட்டாங்குச்சியில் மரத்தில் தொங்கிய மாவடுவை வைத்து பெருமாளுக்கு நிவேதனம் செய்தாராம். இலுப்பை மர திருமேனியாக அனந்த பத்மநாப சுவாமி திவாகர முனிவருக்கு பிரத்யட்சமாக மரத்தில் காய்த்த ஒரு மாவடுவை வைத்து ஒரு கொட்டாங்குச்சியில் வைத்து பெருமாளுக்கு நிவேதனம் செய்தாராம். அதனால்தான் இன்றும் திருவனந்தபுரத்தில் அனந்த பத்மநாப சுவாமிக்கு தங்க கொட்டாங்குச்சியில் மாவடு நிவேதனம் செய்யப்படுகின்றது. தங்க கொட்டாங்குச்சியில் மாவடு பெருமாளுக்கு நிவேதனமாகின்றது. அப்படி ஒரு அற்புதமான வைபவங்களை உடையவன் நம்மாழ்வாராலே மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய கஷேத்திரம், திவாகர மகர்ஷிக்கு பிரத்யக்ஷம். முப்பத்தி முக்கோடி தேவர்களும் அப்பெருமானை சேவித்துக் கொண்டிருக்கிறார்கள். போகி போக சயனீய சாயினே என்று க்ஷீராப்தியான திரு பார்க்கடலில் பெருமாள் எப்படி பயின்று அந்த பள்ளி கொண்டிருக்கக்கூடிய திருக்கோலமோ அதே திருக்கோலத்தில் இன்றும் சேவை சாதிக்கின்றான். பெருமானுடைய திருவடிக்கு கீழாக அந்த நெடிதுயர்ந்த திருமேனியை மூன்று வாசல் மூலமாக சேவிக்கிறோம் அல்லவா, அந்த திருமேனிக்கு கீழே இன்றும் க்ஷீராப்தி, ஆம் திருப்பாற்கடல் நிறைந்திருப்பதாக அனுபவம் வாய்ந்த பெரியோர்கள் தங்கள் மேனி சிலிர்க்க கண்கள் பணிக்க அந்த கதைகளை எல்லாம் அற்புதமாக விவரணம் செய்கின்றார்கள். பல சந்தர்ப்பங்களில் உள்ளிருந்து பெருமானுடைய திருமேனி அமைந்திருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய மண்டபங்கள் அந்த இடத்திலிருந்து உள்ளிருந்து பால் பெருக்கு பொங்கியதாக அதை சேவித்தவர்கள் இன்றும் எழுதி வைத்துள்ளார்கள். அந்த திருவனந்தபுரத்தில் இந்த கதைகள் மிகவும் பிரசித்தம். பெருமானுக்கு அந்த புறத்தில் ஒரு நம்பூதிரி பெருமானுடையதான திருமேனிக்கு அப்புறத்தில் என்ன இருக்கிறது என்பதை பார்ப்பதற்காக மோதிரம் ஒன்றை அப்படியே நூலில் கட்டி அங்கே கீழே இறக்க, அந்த மோதிரத்தை மறுபடியும் எடுத்து பார்த்தால் அதிலிருந்து பால் சொட்டியதாம். இதிலிருந்து அப்பெருமான் அற்புதமான திருப்பாற்கடல் மீது இன்றும் பள்ளி கொண்ட திருக்கோலத்தில் சேவை சாதிக்கின்றான். அந்த திருப்பாற்கடலை இவனருளால் நாம் அடையப் போகின்றோம் என்பதற்கு சான்றாக இந்த திருப்பாற்கடலில் அனந்த பத்மநாபன் பள்ளி கொண்ட திருக்கோலத்தின் திவ்ய சேவை நமக்கு பிராப்தமாகின்றது.
ஆளவந்தார் நம்மாழ்வார் அருளிச் செய்த திவ்ய பிரபந்தத்தின் பத்து ஸ்ரீசுக்திகளையும் பத்து பாசுரங்களையும் அனுசந்தித்தார். அவனுடைய தெய்வீக எழிலில் தன்னை மறந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். பெருமானை சேவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவனுடைய சொரூப ரூப குண விபவ ஐஸ்வர்யங்களை பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவர் உள்ளத்தில் ஓர் எண்ணம் தோன்றியது. அதாவது திரு குருகைக்காவலப்பன் தன்னை வந்து சந்திக்கும்படியாக ஒரு நாள் குறித்து கொடுத்தாரே, அது என்ன நாள் என்று ஆளவந்தார் யோசித்துக் கொண்டிருந்தார். அந்த நாள் இந்த நாள்தான் என்பதை உணர்ந்தவுடன் திடுக்கிட்டார்.